ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட இயக்க பேச்சாளர் வல்லம் பஷீம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாண்டிச்சேரியில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு 9 வயது குழந்தை ரொம்ப கொடூரமாக அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரு சிதைக்கப்பட்டிருப்பது ரொம்ப ஒரு மனப்பிறழ்வு கொண்டவர்களால் தான் இது நடத்தப்பட்டிருக்குங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில் போதைப் பொருள் பயன்படுத்தியவர்களால் தான் இப்படி நடத்திருக்குங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. இந்த சம்பவத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு பின்னால் என்ன இருக்குது? இதை எப்படி தடுக்க முடியும்? இதுக்கும் ஒரு அரசு சட்டம் ஒழுங்குக்கும் உள்ள தொடர்பு என்ன? இதை எப்படி பார்க்குறீங்க?
போதைப் பொருள் விநியோகம் என்பது மனித குலத்துக்கே எதிரானது என்பதுதான் பொதுவாக எல்லோருடைய நிலைப்பாடாகவும் இருக்கும். ஆனால் இதற்குள் அரசியல் வந்ததற்கு மிக முக்கியமான காரணம், அண்மையில் தமிழ்நாட்டில் ஒரு கைது நடவடிக்கைக்கு பிறகு இது முழுக்க முழுக்க அரசியல் மயமாக்கப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களினுடைய விநியோகம் என்பதை கடந்து ஒன்றிய இந்திய முழுமைக்கும் பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த போதைப் பொருட்களினுடைய ஊடுருவல் என்பது அதிகமாகி இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போது புதுச்சேரியில் நடந்து கொண்டிருக்கிற அரசும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணையோடு நடைபெறுகிற என்ஆர் காங்கிரசினுடைய அரசு தான். ஆனா தமிழ்நாட்டில் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது? ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் மீதான நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக முடுக்கி விடுகிறது. அவருக்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை என்று அவருடைய கட்சி உறவை துண்டித்து விடுகிறது. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் இன்றைக்கு அதிகாரத்திலே இருக்கிறது. கைது செய்வதற்கு எத்தனை மணி நேரங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்? அந்த சிறுமியை தேடுவதற்கு எவ்வளவு நேரங்களை அவர்கள் செலவிட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய செய்தி. இதுல பாரதிய ஜனதா கட்சி இப்போது போராட்டத்திலே ஈடுபடுகிறார்கள். என்ன சொல்லி போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்? போதைப் பொருளை விநியோகித்த அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் போராடினால் எத்தகைய நகைப்புக்குரியதாக இருக்கும்? அரசு யாருடைய அரசு? இங்கே திமுகவினுடைய அரசு. அங்கே யாருடைய அரசு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி அரசு. நீங்களே வீதியில் இறங்கி போராடுகிறீர்களே, யாருக்கு எதிராக போராடுகிறீர்கள்? உங்களுக்கு எதிராக நீங்களே போராடுகிறீர்களா? ஒன்று. இன்னொன்று, இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்று முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் இதுவரை பேசிக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சியினர் puthucherry குறித்து பேசுகிறார்களா? புதுச்சேரியிலே இப்படி ஒரு அக்கிரமமான ஒரு கொலை நடைபெற்றிருக்கிறதே, பார்ப்பதற்கே பதை பதைக்கிற அளவிற்கு ஒரு படுகொலையை கஞ்சாவை பயன்படுத்தியதால் தான் இது நிகழ்ந்தது என்பது உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகும் கஞ்சாவினுடைய விநியோகம் புதுச்சேரியிலே தலைவிரித்து ஆடுகிறது, puthucherry அரசு இதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தவறிவிட்டதுன்னு தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினர் யாராவது பேசுவதற்கு துணிச்சலோடு இருக்கிறார்களா? பேசுகிறார்களா? இல்ல. அப்போ பாரதிய ஜனதா கட்சி செய்கிற தவறுகளை மூடி மறைத்து விட்டு தவறே நடக்கவில்லை என்று சொன்னாலும் திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் எந்த மாநிலங்களில் எல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, பாரதிய ஜனதா கட்சி ஆளாத தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இது போன்றதொரு நடவடிக்கை அங்கொன்றும் இங்கொன்றும் நடைபெற்றால் அது குறித்து கருத்து தெரிவிப்பதும் அதை அரசியலாக்க முனைவதும், அதுவே பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களில் நடைபெற்றால் கள்ள மௌனம் சாதிப்பதும் என்பது அரசியலுக்கு உகந்த நடவடிக்கையா என்கிற கேள்வியை பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனையில கஞ்சா விநியோகம் செய்து கொண்டிருந்த முக்கிய பிரமுகர்கள் சிலரும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சிக்குரிய தகவல்களாக இருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற போதைப் பொருட்களை விநியோகம் செய்த விவகாரத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுடைய பட்டியலை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. எதற்காக பாரதிய ஜனதா கட்சி இப்ப அவங்க திமுகவை குறை சொல்றது மாதிரிதான் நீங்க பாரதிய ஜனதாவை குறை சொல்றீங்கன்னு எளிதா அரசியல் ரீதியாக கடந்து போயிடலாம். ஆனா நாம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கும் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கும் உள்ள வேறுபாடு இருக்கிறது. நீங்க இப்போ தமிழ்நாட்டுல ஒரு வழக்கு, அந்த வழக்கில ஜாபர் சாதிக் என்கின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டு விட்டார் என்றவுடன் நீங்க திமுக மீது கல்லெறிஞ்சீங்க. ஆனா உண்மையிலேயே நிலவரம் என்ன, எவ்வளவு பொருட்கள், போதைப் பொருட்கள் எந்த அளவில் கைப்பற்றப்பட்டது என்கிற ஏதாவது தகவல்கள் வெளியிடப்பட்டதா? இல்ல. டிஆர்ஐனுடைய ரிப்போர்ட் வந்துருச்சா? இல்ல. ஆனா டிஆர்ஐனுடைய ரிப்போர்ட் இதற்கு முன்பு முத்ரா துறைமுகத்தில் கையகப்படுத்தப்பட்ட அந்த போதைப் பொருட்களுக்கு வழங்கப்பட்ட ரிப்போர்ட் எவ்வளவு தெரியுமா சொன்னாங்க? ரிப்போர்ட் 21,000 கோடி ரூபாய். இதுவரை உலகில் நடந்த ட்ரக் மாஃபியால இதுதான் ஹையஸ்ட் அமௌண்ட்னு சொன்னாங்க. 21,000 கோடி ரூபாய். 21,000 கோடி ரூபாயை முத்ரா துறைமுகத்தில் கையகப்படுத்தினார்கள். எந்த ஆண்டு கையகப்படுத்தினார்கள்? 2021ஆம் ஆண்டு கையகப்படுத்தினார்கள். அதனுடைய எடை எவ்வளவு தெரியுமா? 2980 கிலோ. இந்த சதித்திட்டம் நடந்தது எங்க? குஜராத்ல. குஜராத் யாருடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறது? அந்த துறைமுகத்தை அதானிக்கு தாரை வார்த்தது யார்? அதானி அந்த துறைமுகத்தை கையில் எடுத்ததனுடைய நோக்கம் என்ன? இது குறித்தெல்லாம் பேசுவதில்லை. இப்போ இந்த கஞ்சாவை விநியோகம் செய்ததே பாரதிய ஜனதா கட்சியினர் தான் என்கின்ற பரபரப்பு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது குறித்தாவது வாய் திறக்கிறாங்களா? வாய் திறக்க மாட்டாங்க. சமீபத்துல ஒரு 6 மாதத்துக்கு முன்பு நடைபெற்ற ஒரு சம்பவத்தை நான் நினைவுபடுத்துறதுக்கு விரும்புறேன். பெரம்பலூரை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர், மாவட்ட துணைத் தலைவர் பொறுப்பில் இருந்தவர், அவருடைய பெயர் அடைக்கலராஜ். அவர் என்ன செய்தாரு? கஞ்சா விநியோகம் செய்தார் என்று சொல்லி நார்கோட்டிக் டிபார்ட்மெண்டினுடைய டிஎஸ்பியால கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் கட்சியிலிருந்து நீக்கினதா பாரதிய ஜனதா கட்சி? அவருக்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை என்று சொன்னார்களா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில்? சொல்லல. அப்போ இந்த தவறு நடவடிக்கைகளுக்கு நீங்கள் துணை நிற்கிறீர்கள். என் மண் என் மக்கள் யாத்திரை பயணத்தில் அந்த அடைக்கலராஜ் உடன் நடந்து வந்தார். யாரோட நடந்து வந்தார்? annamalai யோடு நடந்து வந்தார். அப்ப annamalai க்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? annamalai க்கு கருத்து சொல்வதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? எந்த முகத்தோடு நீங்கள் வந்து போதைப் பொருட்கள் விவகாரத்திலே கருத்து தெரிவிக்கிறீர்கள்? உங்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லையே. நீங்கள் பேசுவதற்கு யோகியதையற்றவர்களாக இருக்கிறீர்களே. உங்களுடைய மாநிலம் தமிழ்நாட்டுக்கு மிக அருகில் இருக்கிற பாண்டிச்சேரி சார், நம்ம ரொம்ப தூரம் குஜராத்துக்கெல்லாம் போக தேவையில்லை. இங்கேயே கஞ்சா விநியோகம் நடந்து ஒரு படுகொலை நடந்திருக்கிறதே, ஒரு இளம் சிறுமி பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெண் குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் அஞ்சி நடுங்குகிறார்கள். இன்றைக்கு பாண்டிச்சேரியில ஒரு பாதுகாப்பற்ற அரசு இருக்கிறது. அந்த அரசு உங்களுடைய துணையோடு தானே நடைபெறுகிறது. ஆனால் நீங்கள் வீதியில் இறங்கி போராடுவதாக ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறீர்கள். உங்களுடைய அரசுக்கு எதிராக நீங்களே போராடுகிறீர்களா? எனவே உண்மையிலேயே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய நடவடிக்கை தான். இதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய மாஃபியா கும்பல் இந்த போதைப் பொருட்கள் விநியோகத்தில் இருக்கிறது என்கிற ஆழமான குற்றச்சாட்டு இந்தியா முழுவதும் இப்போது வியாபித்திருக்கிறது. ஏற்கனவே நடந்த அந்த முத்ரா துறைமுகத்தில் கையகப்படுத்தப்பட்ட போதைப் பொருட்களினுடைய மதிப்பு, தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு சிலருடைய பெயர் சாட்சியோடு சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, இப்போது புதுச்சேரியிலே நடைபெற்றிருக்கிற சம்பவம். எனவே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்த கஞ்சா விநியோகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது என்பதுதான் இப்போது நாம் வைக்க வேண்டிய குற்றச்சாட்டு.
அப்போ தமிழ்நாட்டில் புழங்குவதற்கும் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் தொடர்பாக எழும்புகிற விமர்சனத்திற்கும் சரி, தற்போது புதுச்சேரியில் நடந்திருக்கக்கூடிய இந்த அவலத்திற்கும் சரி, எல்லாவற்றுக்கும் பாஜக பிரமுகர்களுக்கான தொடர்பு அதிகம் என்பதற்கான முகாந்திரம் தான் அதிகங்கிற மாதிரி பார்க்குறீங்க.
நிச்சயமாக சார், உங்களுக்கு ஒவ்வொன்னையும் நம்ம புள்ளி விவரங்களோடு சொல்ல முடியும். பமீலா கோஸ்வாமின்னு கொல்கத்தாவுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞர் பிரிவுக்கு துணைத் தலைவராக இருப்பவர். அவரை மேற்கு வங்கத்தினுடைய காவல்துறை கைது செய்தது. எதற்காக கைது செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, கொல்கத்தா மாநிலத்தில் கஞ்சா விற்பனைக்கு அவர் துணை இருந்தார். அவருடைய வாகனத்திலேயே வைத்து கஞ்சாவை எடுத்து சென்று இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார்னு சொல்லி, நார்மலா நடத்துற ஹைவேஸினுடைய ரைடு இருக்குல்ல, வாகனங்களை பரிசோதனை செய்யறாங்கல்ல ரோட்ல நிறுத்தி, அப்படி வாகனத்தை நிறுத்தி பரிசோதனை செய்யும் போது அந்த அம்மா கையும் களவுமா சிக்கிச்சு. அந்த அம்மா யாரு? மேற்கு வங்கத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞர் அணிக்கு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நபர் பமீலா கோஸ்வாமி. இது எல்லா பத்திரிகைகள்லயும் வந்துச்சு. ஒரு செய்தியாச்சா? தமிழ்நாட்டில் இன்னொரு செய்தியை நான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன் அல்லவா? இதற்கு முன்பு இன்னொரு செய்தி, செங்கோட்டை நெல்லை அந்த சந்திப்பு. செங்கோட்டை என்பது எந்த பார்டர்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்க ஊடுருவல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஏற்கனவே அங்க பல குற்றச்சாட்டுகள், பல குற்றச் செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை கண்ணும் கருத்துமாக செயல்படுகிறது. அங்க செங்கோட்டையை சேர்ந்த நகராட்சி மன்றத்துக்கு உறுப்பினராக இருக்கக்கூடியவர் செம்பகராமன், அவர் கைது செய்யப்பட்டார். 24வது வார்டினுடைய கவுன்சிலர், நான் பேரு விவரத்தோட சொல்லியிருக்கேன். 24வது வார்டினுடைய கவுன்சிலர் அவர் யாருன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர். எதற்காகன்னா செங்கோட்டையில கஞ்சா விநியோகம் செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கார். இப்ப தொடர் பட்டியல் இருக்க, மேற்கு வங்கத்திலிருந்து இப்போது புதுச்சேரியிலிருந்து ஏற்கனவே முத்ரா துறைமுகத்திலிருந்து தமிழ்நாடு வரை இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதற்கு பாரதிய ஜனதா கட்சி தானே முழு பொறுப்பேற்க வேண்டும். நீங்க ஒரு ஜாஃபர் சாதிக் மீது கல்லெறிந்தீங்க சார். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஜாஃபர் சாதிக் உண்மையிலேயே குற்றவாளியாக இருந்தால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் நிறுத்தப்பட்டு அவருக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தும்.
இது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை தான். மனித குலத்துக்கு எதிரான போதைப் பொருட்கள் விநியோகிக்க கூடாது என்பதுதான் எல்லோருடைய கருத்து, ஜனநாயகவாதிகளுடைய கருத்து அதுதான். கட்சி மாச்சரியங்களே கிடையாது. ஆனா திமுக அறிவித்து விட்டதே, அவருக்கும் கட்சிக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது என்ற நடவடிக்கை எடுத்து விட்டதே. இந்த நடவடிக்கைக்கு திமுக எந்த விதத்திலும் துணையாக இல்லையே. இந்த போதைப் பொருட்கள் கடத்தப்பட்ட வழக்கில திமுகவினர் மீது நீங்கள் தான் வம்படியாக சென்று அவருக்கு தொடர்பு இருக்கிறது, இவருக்கு தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறீர்களே தவிர, நீங்கள் யார் பெயரையெல்லாம் சொல்லி தொடர்பு இருக்கிறதாக சொல்கிறீர்களோ அவர்களெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து நாங்கள் விசாரணைக்கு எங்களை உட்படுத்திக் கொள்கிறோம்னு சொல்லி இருக்கிறாங்களா இல்லையா? எல்லாருமே அறிவிச்சிருக்கிறாங்களா? அமீர் மீது குற்றம் சாட்டினார்கள். அமீர் என்ன சொன்னார்?
ஆமா, என்னை எடுத்து விசாரிங்கிறாரு, விசாரிங்கிறாரு, நான் பாக்குறேன்.
உடனடியாகவே வந்தார் அமீர், என்னை கூப்பிட்டு விசாரிங்க, நான் அதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக இருக்கிற ஒரு முக்கிய பிரமுகர் மீது, திமுகவினுடைய முக்கிய பிரமுகர் மீது இந்த குற்றத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு பார்த்தாங்க. அவர் நேற்றைக்கு எக்ஸ் தளத்தில் அறிவிச்சிருக்கிறார், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும், எனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, தேவையற்ற வகையில் என்னை இந்த வழக்கில சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள், ஒரு சதித்திட்டம் நடக்கிறதுன்னு நேற்று சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே வெட்ட வெளிச்சத்துக்கு வர்றாங்களே.
அது மட்டும் இல்ல, என் பேரை இதில் களங்கப்படுத்தும் விதமா பயன்படுத்துறவங்க மீது நோட்டீஸ் வரும்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு கிரிமினல் நடவடிக்கை வரும்னு சொல்லிட்டு ஒரு ஏடிஎம்கே நண்பர் அதை எடுத்து போட்டதுக்கு எடுத்துக்காட்டி, அண்ணே நான் உங்க மீது மரியாதை வச்சிருக்கேன், நீங்க ஏன் அவங்க பேச்சை நம்பி எடுத்து போடுறீங்கன்னு இன்னைக்கு போட்டிருக்காரு அவர்.
ஆமா, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. ஆமா, அப்போ
இது ஃபுல்லா நான் இந்த கேஸ் வரப்போகுதுங்கிறார்.
ஆமா, அவருக்கு நெஞ்சுரம் இருக்கிறது, தவறு செய்யவில்லை என்கின்ற அந்த பிடிமானம் இருக்கிறது. மடியில கனம் இருந்தா தானே சார் வழியில பயம் இருக்கணும். மடியில் கனம் இல்லையே, அதனால் வழியில் பயம் இல்லாமல் அவர்கள் எல்லோரும் கருத்து தெரிவிக்கிறார்கள், பொது வெளிக்கு வருகிறார்கள். ஆனால் உங்களுடைய நிலைமை என்ன? இத்தனை பேரினுடைய பெயரை நான் சொன்னேன், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று பெயரோடு நான் சொன்னேனே அடைக்கலராஜனுடைய பெயரை, அந்த அடைக்கலராஜ் மீது நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? அடைக்கலராஜை நீங்க விசாரணைக்கு உட்படுத்துங்கன்னு annamalai அறிவிப்பாரா? ஏற்கனவே பமீலா கோஸ்வாமியை கைது செய்தார்களே காவல்துறை, அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைமை அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைமை கூட சொல்ல வேணாம், அந்த இளைஞரினுடைய தலைமை நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்திச்சோ அல்லது பொது வெளிக்கு வந்தோ விசாரணைக்கு உட்படுத்துங்கன்னு சொன்னாங்களா? சொல்லலையே. எல்லோரும் நீங்கள் பம்மிக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் யாரை நோக்கி விரல் நீட்டுகிறீர்களோ அவர்கள் நாங்கள் குற்றமற்றவர்கள் என்று வீதிக்கு வந்து சொல்கிறார்கள். இப்ப யார் குற்றமற்றவர்கள் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். ஆனால் நீங்கள் இந்த வழக்கிலே முக்கியமான குற்றவாளிகளாகவே இருந்து கொண்டு இந்த வழக்கை வேறொரு பக்கம் திருப்புவது, மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலத்தினுடைய தலைமையின் மீது திருப்புவது, அந்த பிரதான கட்சிகளின் மீது திருப்புவது என்பது ஒரு அரசியல் ரீதியான அயோக்கியத்தனமான நடவடிக்கையாகத்தான் இருக்க முடியுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடவடிக்கை வேறு எந்த வகையிலும் இது மக்களிடத்திலே போய் சேர்ந்து விடும் என்றெல்லாம் நான் கருதவில்லை. மக்களிடத்திலே எதிர்மறை விளைவுகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த நடவடிக்கைகள் ஏற்படுத்திவிடும்.
இந்த இடத்தில் அந்த மாநிலத்தினுடைய துணைநிலை ஆளுநர் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த tamilisaisoundarajan அவர்கள் நினைவுக்கு வர்றாங்க. அவங்கள பற்றி நீங்களும் பேசியிருக்கீங்க நம்ம ஜீவா டுடேலேயே. தமிழ்நாடு குறித்தெல்லாம் அவ்வப்போது கருத்து சொல்வார், திமுக அரசு குறித்து விமர்சனங்களை முன்வைப்பார். இத்தனைக்கும் அவர் இப்போ பாஜக காரர் கிடையாது, ஆளுநர், அதுவும் பாண்டிச்சேரி ஆளுநர். அவர் அவ்வப்போது திமுக வந்து ஆளுநர்களோட இணைந்து போகணும், ஒழுங்காக பேச்சுவார்த்தை நடத்தணும்லாம் சொல்வார். இப்போ அவருடைய ஆளுநர் நம்ம தமிழ்நாட்டு ஆளுநரை விட கொஞ்சம் அதிக அதிகாரம் இயல்பாகவே இருக்கின்ற ஒரு பகுதி யூனியன் பிரதேசம். என்ன என்ன நடவடிக்கை எடுப்பார் சார்? ஏன்னா அவர் பக்கத்து மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னே அடிக்கடி சொல்லுவார். இப்போ அந்த பகுதிங்கிறப்ப தமிழிசையினுடைய கோபம் நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
தன்னுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரி. இதுவரை ஒரு தட்டையான கருத்தை தான் tamilisaisoundarajan இந்த விவகாரத்தில் சொல்லி இருப்பதாக ஊடகங்களின் வாயிலாக நான் பார்த்தேன். எந்த விதமான முரண்பட்ட கருத்துக்களுக்கும் அவர் இடம் தராத அளவுக்கு ஒரு தட்டையான கருத்தை, அதாவது கருத்து சொல்லலைன்னு நீங்க கோபித்துக் கொள்ளக்கூடாது, கருத்து சொல்லிவிட்டதாக நீங்கள் மகிழக்கூடாது என்ற வகையில் ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நடவடிக்கை உடனடியாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். யார் கட்டுப்படுத்துவது? முதலமைச்சர் யார்? அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி அமைச்சர்கள் யார்? அங்கே இருக்கக்கூடிய அதிகார மையம் யார்? இப்போ கூட சார், நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகிறீர்களா என்று என்ஆர் காங்கிரஸை நோக்கி கேள்வி எழுப்புகிறார்கள். ரெங்கசாமி என்ன தெரியுமா சொல்றாரு? எப்ப பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, எப்ப பேச்சுவார்த்தையில தொகுதி பங்கீடு நடந்தது என்பதெல்லாம் யாருக்குமே தெரியாது, பத்திரிகையாளர்களுக்கே தெரியாது, செய்தியிலேயே வரல. ஆனா அன்னைக்கு திடீர்னு சொல்றாரு, தொகுதியை நாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்துட்டோம்னு சொல்றாரு. அப்போ கூட்டணியில் அந்த ஒரே ஒரு தொகுதி தான் சார், puthucherry ஒரு தொகுதி தான். என்ஆர் காங்கிரசுக்கு வேறு எங்காவது போட்டியிடுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல நிக்கலாம், உத்தரப்பிரதேசத்துல நிக்கலாம், ராஜஸ்தான்ல நிக்கலாம், வேறு மாநிலங்கள்ல போய் நிக்கலாம். ஆனா என்ஆர் காங்கிரசுக்கு இருக்கிறது ஒரே ஒரு தொகுதி தான். அந்த தொகுதியுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு தத்து கொடுக்கிற அளவிற்கு ஒரு உண்மையும் நேர்மையுமாக உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் ஒரு முதலமைச்சர். உங்களுடைய முதலமைச்சர் தான். நான் வந்து ரங்கசாமியை என்ஆர் காங்கிரஸ் எல்லாம் பார்க்கல, பாரதிய ஜனதா கட்சியினே பாக்குறேன். ஏன்னு சொன்னா ஒரே ஒரு வாய்ப்பை கூட ராஜ விசுவாசத்தோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கக்கூடிய முதலமைச்சராக அவர் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட உண்மையான மனிதராக உங்களுக்கு இருக்கக்கூடியவர் மீது நீங்க ஒரு வார்த்தை பேசுனீங்களா இன்னைக்கு? இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி, துணைநிலை ஆளுநரை கூட நான் இது குறித்து பேச வேண்டும் என்று நினைக்கவில்லை சார். ஏன்னா அவர் அரசியல் செய்கிறார் என்பதற்காக ஆளுநர்கள் எல்லோரும் அரசியல் செய்ய வேண்டும் என்று கேட்பதே முதலில் தவறு. அவர் இதில் கருத்து சொல்லுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. மாநில அரசு இதை பார்த்துக் கொள்ளும் என்றுதான் நான் சொல்வேன். மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று பேசினால் அப்படித்தான் பேச வேண்டும். இவர் கருத்து தெரிவிக்கிறார் என்பதற்காக
ஆமாம், ஆனால் அவங்க அரசியல் பேசுகிறாங்களே, அவங்க அரசியல் இல்லை, பக்கத்து மாநிலம் வரையும் பேசுகிறாங்களே.
இல்ல, அவங்க பக்கத்து மாநிலத்துல பேசுறாங்கிறதுக்காக உங்க மாநிலத்துல நீங்க ஏன் பேசலன்னு கேட்டா அவங்க செய்யற நடவடிக்கை சரின்னு சொல்வதை போல ஆகிவிடும். அவருக்கு அதுல கருத்து தெரிவிப்பதற்கு முகாந்திரம் இல்லை, தெரியாமலே இருக்கட்டும். நான் இங்க கேள்வி எழுப்ப விரும்புவது மகளிர் ஆணையத்தினுடைய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அம்மையார் kusboo வை தான். இதுவே தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருந்தால் ஒரு இளம் பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாளே, இளம் தளிர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், அந்த தந்தையார் வந்து நேற்று கதறி அழுகிற காட்சியை நான் பார்த்தேன் சார். நானும் ஒரு பெண் குழந்தையை வைத்திருக்கிறேன். அப்படியே என்னுடைய இதயங்கள் சுக்குநூறாகிற அளவிற்கு பார்த்த அனைவருடைய கண்களிலும் கண்ணீர் அப்படியே கொட்டி தீர்த்திருக்கிற அளவிற்கு அவருடைய அந்த ஆதங்கத்தை நேற்று பார்க்க நேர்ந்ததே. kusboo அம்மையார் பார்க்கவில்லையா?
நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இதுவே தமிழ்நாடாக இருந்திருந்தால், இதுவே டெல்லியாக இருந்திருந்தால், ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக நீங்கள் எப்படியெல்லாம் சண்டமாருதம் செய்திருப்பீர்கள்? இப்போது என்ன செய்திருக்கிறீர்கள்? என்ன நடவடிக்கையை மகளிர் ஆணையம் மேற்கொள்ள போகிறது? உங்களுடைய கூட்டணி ஆட்சி என்பதற்காக நீங்கள் வாய் மூடி மௌனமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர் அங்கே இருக்கிறார் என்பதற்காக நீங்கள் இந்த விஷயத்தை பேசுவதற்கு அச்சப்பட்டு கொண்டு, அல்லது இந்த விஷயத்திலிருந்து மடை மாற்றி வேறு ஒரு விஷயத்துக்கு நகருவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களா என்கிற கேள்வியை kusbooவை நோக்கி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதுல நியாயப்படி கேட்டா உண்மையிலேயே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரசும் திமுகவும் முதலமைச்சர் பதவி விலகணும்னு கேட்கணும். அதற்கான எல்லா முகாந்திரங்களும் இருக்கிறது சார். சின்னஞ்சிறிய மாநிலம் சார், ஒரு நாடாளுமன்ற தொகுதி தான் சார் மொத்த மாநிலமுமே. துணைநிலை ஆளுநர்கள் ஆளுகையில் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசங்களிலேயே சின்னஞ்சிறிய யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரி. அந்த பாண்டிச்சேரியில கூட ஒரு டிஎஸ்பி கண்ட்ரோல்ல எடுத்துக்க வேண்டிய ஏரியா சார் அந்த ஏரியா. அந்த டிப்யூட்டி சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ் கண்ட்ரோல்ல எடுக்க வேண்டிய சின்ன ஏரியாலே உங்களால வந்து ஒரு போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியலன்னா இந்த முதலமைச்சருடைய லட்சணம் என்ன? அதற்கு கூட்டணியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய லட்சணம் என்ன? அப்ப அதிகாரத்தை சுவைப்பதற்கு மட்டும்தான் உங்களுக்கு பதவியா? மக்களை பாதுகாப்பதற்கு இல்லையா? நாட்டை சுபிட்சமாக வைத்துக் கொள்வதற்கு இல்லையா? இந்த மாநிலத்தை நேரான வழியில் எடுத்துச் செல்வதற்கு இல்லையா? எந்த முகத்தோடு பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க? மகாராஷ்டிரத்துல சிவசேனாவின் மீது விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் மீது விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. நீங்களே எல்லா வகையிலும் காரண காரியவாதிகளாக இருந்துவிட்டு இந்த கஞ்சா வழக்கில குற்றம் சுமத்தப்படுகிற அத்தனை பேரினுடைய பட்டியலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்களுடைய பட்டியலாக இருக்கிறது என்கின்ற இந்த உண்மையான காரணத்தில் காலகட்டத்தில் கூட நீங்கள் இது குறித்து பேசுவதற்கு மறுக்கிறீர்களே. தார்மீக அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி சொல்லி இருக்க வேண்டாமா? இந்த வழக்கு என்பது மிக முக்கியமான வழக்கு. என்னை பொறுத்தவரையிலே காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த வழக்கை சும்மா விடக்கூடாது என்பதுதான் இப்போது நாட்டு மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிற மிகவும் கொந்தளிப்பான ஒரு நடவடிக்கை. பாண்டிச்சேரி வேற தமிழ்நாடு வேறெல்லாம் நம்ம பாக்குறது இல்ல சார். எப்பவுமே தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிற ஒரு மாநிலங்கள் தான்.
தமிழர்கள்
அது வேறு பகுதின்னே நம்ம வந்து தமிழிசை மாதிரியான ஆட்கள் கருத்து சொல்கிற போதுதான் நமக்கு அந்த எண்ணம் வருமே தவிர, இயல்பாகவே பாண்டிச்சேரி நம்ம ஊர்னு தான் நம்ம நினைக்கிறோம், காரைக்கால் நம்ம ஊர்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதே போல இந்த விஷயத்தில் தமிழ்நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பான மனநிலை ஏற்பட்டிருக்கிறது. ஊடகங்களின் வாயிலாக பார்க்கிறவர்கள் இதயங்கள் எல்லாம் சுக்குநூறாக உடைந்து நொறுங்குகிற அளவிற்கு இந்த விஷயம் 2 நாட்களாக பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. உடனடியாக என்ஆர் காங்கிரசினுடைய முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று திமுகவும் காங்கிரசும் கோர வேண்டியதுதான் அவர்களுக்கு இருக்கிற தார்மீக கடமை, பொறுப்பு என்று நான் கருதுகிறேன்.
இந்த விஷயத்திற்கு பின்னால் உள்ள அரசியல், இதுவரையும் பாஜக பேசி வந்த அரசியல், இன்று அவர்கள் ஆளும் மாநிலத்தில் இவ்வளவு குறுகிய பகுதியில் இவ்வளவு வெளிப்படையாக பல்வேறு ஆதாரங்களுடன் இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னுதாரணங்களுடன் நடந்திருக்கிறதே, இதை நீங்கள் எப்படி அணுகப் போகிறீர்கள் ஆளுநரே, எப்படி அணுகப் போகிறீர்கள் kusboo அவர்களே அப்படின்னு பல்வேறு கேள்விகளை தர்க்கத்துடன் கேட்டிருக்கீங்க. வெறும் அரசியலாக மட்டும் இல்லை, எல்லாவற்றுக்கும் லாஜிக்கும் இருக்குது, தரவுகளுடன் கேட்டிருக்கீங்க. பார்ப்போம் என்ன மாதிரியான நடவடிக்கை அவர்கள் எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.
நன்றி.